இந்த வெயிலுக்கு தெரியுது பாருங்க. இது காய், இந்த இதுவெல்லாம் பழம்.
நல்ல லீலாவா இருக்கும்.
இந்த இது பழம், இந்த இது காய், இது வந்து செங்காய்.
Ja, habe ich.
Was da ist?
Ja, da kommt Wasser raus, glaube ich.
Nein, da.
Ja.
இது வந்து எப்படி சொல்கிற, ஒரு செடி இனம் தான். செடி மாதிரி தான் இருக்குது. ஒரு செடி இனம், மரம் மாதிரியும் இல்லை, ஒரு செடி தான். கொடியும் இல்லை, செடி. இந்த இருக்குது அப்படியே ஃபுல்லாக செடி இனம் தான் இது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வாங்க மக்களே, சாப்பிடுங்க. எவ்வளவும் சாப்பிடலாம். சாப்பிட்றது காசு இல்லை, ஃப்ரீ தான். கொண்டு போகிறோம் தான் இந்த வாளிக்கு கொண்டு போகிறோம் இல்லோ, இதுக்கு தான் காசு, இதுக்கு மட்டும்தான். மற்றபடி சாப்பிடலாம், எவ்வளவும் சாப்பிடலாம். நீங்கள் பிடுங்கி பிடுங்கி மரத்துலேயே, மருந்து அடிக்காது, மருந்து கெமிக்கல் ஒன்றுமே இல்லை.
Nicht aufstehen.
இது இந்த டேஸ்ட் வந்து எப்படின்னு சொன்னால், இந்த நாவல் பழம் இருக்குமே இல்லை ஊரில், நாவல் பழத்தின் டேஸ்ட் தான் இருக்கும். ஆனால் இதுக்கு கொட்டை இல்லை. நாவல் பழத்துக்கு கொட்டை இருக்குமே இல்லை நடுவில், இதுக்கு வந்து கொட்டை இல்லை. மறுபடியும் நாவல் பழத்தின் டேஸ்ட் தான். கொட்டை இல்லை, நாவல் பழம் மாதிரி இருக்கும். ஆனால் இதில் என்ன சத்துன்னு சொல்லி டாக்டர் மாட்டேங்க. என்ன சத்து இதில்?
நிறைய விட்டமின் சி இருக்குது.
விட்டமின் சி இருக்கா? ஓகே, இன்றைக்கு நிறைய விட்டமின் சியோட போகிறோம். இன்றைக்கு நிறைய விட்டமின் சியோட போகிறோம்.
ம்.
உடம்புலையும் ஏற்றியாச்சு விட்டமின் சி, வாளிக்கையும் ஏற்றியாச்சு.